என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அன்பார்ந்த ஆசிரியர்களே, முதல் இரண்டு பருவங்களை வெற்றிகரமா கொண்டு சென்ற அனைவருக்கும் பாராட்டுக்கள். சமூக அறிவியல் பாடமானது ஒரு பாடவேளைக்கு ஒரு செயல்பாடு என வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் வழிகாட்டுதலோட மாணவர்கள் செயல்பாடுகளின் வழியாக எளிமையா கற்றல் விளைவை அடைய வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முதல் இரண்டு பருவங்களில் சமூக அறிவியல் கட்டகமானது காலச்சுவடி, புதையலை தேடி, பயணம் செய்வோம் என்ற பகுதிகளாக அமைந்திருந்தது. மூன்றாம் பருவ கட்டகமானது நுழையும் முன், கருத்துருவாக்கத் தருணம், கற்றலின் தருணம் என்ற மேலும் மூன்று பகுதிகளாக மெருகூட்டப்பட்டிருக்கு. நுழையும் முன் என்பது சிந்தனையை தூண்டும் கேள்விகளாகவோ படங்களாகவோ கலந்துரையாடலாகவோ அமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் மாணவர்கள் பாடத்தை கற்பதற்கான ஆர்வத்தை பெறுகிறார்கள். கருத்துருவாக்க தருணம். எந்த ஒரு செயல்பாடும் மாணவர்களுடைய சிந்தனையை தூண்டி அவருடைய கருத்துக்களாக மாறும் பொழுது கற்றல் நிலைத்து நிற்கின்றது. எனவே கருத்துருவாக்க தருணத்தில் மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா பல்வேறு வகையான வினாக்களை கேட்பதன் மூலமா மாணவர்களே தங்களின் கருத்துக்களை உருவாக்கிக் கொள்வதற்கு ஏதுவா பல்வேறு வினாக்களை கேட்டு ஆசிரியர் மாணவர்களுடன் கலந்துரையாடணும். இவ்வாறு உருவாக்கிய கருத்துக்களை நிலைநிறுத்தும் விதமா மாணவர்கள் தாங்களாகவே கற்கும் விதமாக கற்றலின் தருணம் செயல்பாடுகள் அமைக்கப்பட்டிருக்கு. நாம இப்போ நான்காம் வகுப்பிற்கு உரிய ஒரு பாட வேளைய எப்படி கொண்டு செல்வது என்பதை இந்த காணொளி மூலம் பார்க்கலாம். நான்காம் வகுப்பு மூன்றாம் பருவம் உலகெலாம் தமிழர்கள். உலகெங்கும் பரவலாக தமிழர்கள் இருந்தாலும் தமிழ் மொழிய நாணயங்களிலும் அலுவலக மொழியாகவும் கொண்டிருக்கும் நாடுகளைப் பற்றியும் பரவலாக தமிழ் பேசும் நாட்டை பற்றியும் நாம இந்த கட்டகத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த கட்டகம் இரண்டு பாடவேளைகளா பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் பாடவேளையில் இலங்கை, சிங்கப்பூர் நாடுகளை பற்றியும், இரண்டாவது பாடவேளையில மலேசியாவும் மொரீஷியஸும் பற்றியும் படிக்க போறோம். முதல் பாடவேளையில நுழையும் முன் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற நம்ம நாட்டு மாதிரி பணத்தாள் மற்றும் வெளிநாட்டு மாதிரி பணத்தாள்களை மாணவர்களை உற்று நோக்க சொல்லணும். பல்வேறு நாடுகளின் பணத்தாள்களையும் அவற்றில் இடம்பெற்றுள்ள செய்திகளையும் மாணவர்களை அறியச் செய்து அவர்களின் ஆர்வத்தை தூண்டணும். தமிழ் மொழி இலங்கை மற்றும் சிங்கப்பூர் நாட்டு நாணயங்களில் இடம்பெற்றுள்ளது ஏன்?
அதற்கான காரணம் எதுவாக இருக்கும்? அங்கு தமிழர்கள் எதற்காக சென்றார்கள் போன்ற தொடர் வினாக்களை கேட்டு மாணவர்களின் சிந்தனையை தூண்டணும். மாணவர்களின் சிந்தனையை தூண்டிய பின் இந்த நாணயங்களில் தமிழ் இடம்பெற்றுள்ளதற்கான காரணத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளணுமா அப்படின்னு கேட்டு பயிற்சி புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கதையை படிக்க சொல்லணும். மாணவர்களை இரண்டு குழுவா பிரிச்சு கதையை படிப்பதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கணும். அவர்கள் கதையை படிச்ச பிறகு மாணவர்கள் ஒவ்வொருவரும் கதையை கூறுவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் இருப்பின் கதையை சிறு சிறு பகுதிகளாக கூற வச்சு ஒவ்வொரு மாணவருக்கும் வாய்ப்பு வழங்கணும். மேலும் கியூஆர் கோடில் உள்ள கதையையும் காண்பிக்கணும். இரண்டாம் பாடவேளையில மலேசிய மற்றும் மொரிசியஸ் நாடுகளை பற்றிய செய்திகளை மாணவர்கள் அறிந்து கொள்வதற்கு கியூஆரில் கொடுக்கப்பட்டுள்ள காணொளியை ஆசிரியர் மாணவர்களுக்கு காட்டணும். இதன் மூலமா மாணவர்கள் மலேசியா மற்றும் மொரிஷியஸ் நாடுகளை பற்றிய செய்திகளை காட்சி வடிவில் கண்டு தெரிஞ்சுக்குவாங்க. காணொளியை காட்ட இயலாத போது பின்னிணைப்பில் உள்ள படங்களை வகுப்பறையில் காட்சிப்படுத்தி காணொளியில் காட்டியுள்ளது போலவே மாணவர்கள் அந்த நாடுகளை சுற்றி வரும் உணர்வை ஏற்படுத்தணும். மேலும் புதையலை தேடி பகுதியில் கொடுத்துள்ள செயல் திட்டத்தினை பெற்றோர் உதவியோட மாணவர்கள் செய்து வர ஆசிரியர் ஊக்கப்படுத்தணும். செயல்பாட்டின் முடிவுல பயணம் செய்வோம் பகுதியில கொடுத்திருக்கிற பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்கள் செய்ய சொல்லணும். மேற்கண்ட செயல்பாடுகளின் மூலமா மாணவர்கள் நாணயங்களில் அல்லது அலுவலக மொழிகளுள் ஒன்றான தமிழை கொண்டிருக்கும் நாடுகளின் பெயர்களை கூறவும் பல்வேறு நாடுகளில் வாழும் தமிழர்களின் பண்பாட்டை விவரிக்கவும் தெளிவா தெரிஞ்சுப்பாங்க. பின்னர் அடுத்துள்ள பாடமான குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள் பாடத்துக்குரிய முன் தயாரிப்பா பின்வரும் கேள்விகளான உனக்கு தடுப்பூசி போடப்பட்டதா? உனக்கு என்னென்ன தடுப்பூசிகள் போடப்பட்டன? எந்தெந்த இடங்களுக்கு சென்று தடுப்பூசி போட்டுக்கொண்டாய்? உனக்கு தடுப்பூசி போட்டவர் யார் என்று கேட்டு அது குறித்த தகவல்களை சேகரிச்சு எழுதி வர சொல்லணும். நன்றி, வணக்கம்.